சண்முகம் வந்து அதிரடியாக வீரா கிட்ட எப்படி எப்படியெல்லாம் பேசணும், தன்னம்பிக்கையோடு எப்படி இருக்கணுங்கிற மாதிரி சூப்பராக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சண்முகம் வந்து பார்க்குறாங்க, வீரா வந்து டீ எடுத்துகிட்டு போகிறத. எதுக்காக நீ இங்கே டீ எடுத்துகிட்டு வர? இல்லைண்ணே அவங்க கேட்டாங்க, நான் உன்னை எதுக்காக படிக்க வச்சேன்? இவ்வளோ பெரிய இடத்துல அண்ணன் மூட்டை தூக்கி கஷ்டப்பட்டு உனக்கு நீ ஆசைப்பட்டது எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுத்துருக்கேன். நீ தன்னம்பிக்கையோடு இருக்கிறதுக்காக தான். அவங்க சொன்னால் நீ வாங்கிட்டு போய் கொடுப்பியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சண்முகம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்னென்ன பண்ணுறது, முடியாது, என் வேலை என்னவோ அதை மட்டும்தான் செய்ய முடியும், அதுக்காகலாம் இங்கே வரலன்னு மூஞ்சிக்கு நேராக வந்து சொல்கிற அண்ணன் இதை காதார கேட்கணும், சரியா? நீ உள்ளே பேசுறது எனக்கு வரைக்கும் கேட்கணும், சத்தமாக மாசா பேசு, அப்படி இருந்தால் தான் நீ என்னோட தங்கச்சி அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணா அப்படியெல்லாம் பேச முடியுமாண்ணே அப்படின்னு சொல்லும்போது, சரி உனக்கு இந்த அண்ணன் வேணுமா வேணாமான்னு முடிவு பண்ணிக்க, உனக்கு என்னென்ன, எனக்கு நீ தானே முக்கியம், வேறு யாருமே முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு டீயை வெளியே வச்சுட்டு அப்படியே வீரா மாட்டுக்கும் மாசா வந்து உள்ளே வந்து போகிறாங்க. என்ன வீரா டீ கேட்டனே என்ன ஆச்சு, ஒரு சின்ன வேலையை கூட உன்னால் உருப்படியாக செய்ய முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வீரா வந்து சுழுக்கெடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என் வேலை டீ வாங்கி கொடுக்குற வேலை இல்லை சார், உருப்படியாக செய்ய மாட்டியான்னு எப்படி நீங்கள் கேட்கலாம்? நான் ஒரு அதிகாரி, நீங்கள் ஒரு அதிகாரி, அவ்வளோதான். மற்றபடி எல்லாரும் ஒரே இடத்துல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். சும்மா இப்படியெல்லாம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீ யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியுதா? இந்த வேலை கூட செய்யறதுக்கு லாய்க்கு இல்லை, நீ எல்லாம் என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எனக்கு தகுந்தாப்புல மரியாதையோட தன்னம்பிக்கையோட கௌரவத்தோட நான் நடந்துப்பேன் சார், தேவையில்லாமல் என் வலிக்கு வராதிங்க. வேலையில் எதுவும் குத்தம் குறை இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், அதுக்குன்னு இப்படிப்பட்ட வேலையெல்லாம் கொடுக்காதீங்க. நான் உங்களுக்காக எந்த டீயும் வாங்கிட்டு வர போகிறதில்ல, காட் it அப்படின்னு மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல வீரா. இது எல்லாம் வெளியில் கேட்குற அளவுக்கு செமையாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னே நம்ம சண்முகத்துக்கு சந்தோஷம் தாங்கலை. ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா கூப்பிட்டு சொல்லி விடுங்க, சிறப்பாக வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வராங்க. என்னம்மா இது, இந்த பொண்ணு நம்ம அதிகாரியை வெளுத்தெடுத்துருச்சு, அதுவும் வெளியில் கேட்குற அளவுக்கு. ஆமாம் ஆமாம், அவருக்கு இதெல்லாம் தேவை தான், நம்மளை எத்தனை வாட்டி வாங்கிட்டு வர சொல்லியிருப்பாரு, நம்மளால் கேட்க முடியாது, அந்த பொண்ணு வந்து கேட்டுருச்சு. அம்மா நீ கேட்டிருக்க எல்லாம் சூப்பர் தான் சொல்லி எல்லோரும் கை கொடுக்குறாங்க. நாங்கள் எத்தனை நாள் தெரியுமா அது மாதிரிலாம் வாங்கி கொடுத்துருக்கோம், கேட்க முடியல, ஆனால் நீ இப்படி கேட்டுட்ட, இனிமேட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போகும்போது, என்னங்க நீங்கள் இதில் என்ன இருக்குது, என் தங்கச்சி எது நியாயம்னு படுதோ அதை தானே கேட்க முடியும், தேவையில்லாமல் எப்படியெல்லாம் நடந்துக்காதீங்க அப்படின்னு சண்முகம் வந்து சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து வராங்க.
என்னெல்லாம் ஆச்சுங்கிற மாதிரி இன்றைக்கி வீரலட்சுமி கிட்டே எல்லாரும் வந்து சந்தோஷமாக கேட்கும்போது அண்ணன் இப்படியெல்லாம் வந்து பேச சொன்னார். ஆமாம், சண்முகம் சொன்னால் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் பார்த்துட்டு வந்துடுறேன்னு அப்படியே எல்லா வேலையும் பார்த்து முடிச்சுட்டு சந்தோஷமாக இந்த வீட்டுக்கு திருப்பியும் வந்து வரப்போகிறோம். வீராக்கு இப்போ இந்த அதிகாரி உடையில பார்க்குறப்ப எவ்வளோ தெரியுமா மனசுக்கு ஆனந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பாக்கியம் வராங்க. நான் என்னோடய மருமகளை கூட்டிகிட்டு போகணுன்னு ஆசைப்பட்றேன். ஏன் பாக்கியம்? அதுக்கு தான் சண்முகம் ஒத்துக்க மாட்டானே. என்னது ஒத்துக்க மாட்டானா? இந்த வீட்டில் யாராவது ஒருத்தராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம எசக்கியை பார்த்துக்கிறதுக்கு. எப்படிம்மா ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலை இருக்குல்ல. ரத்னா வந்து பாடம் எடுக்க போய் ஆகணும், வீரலட்சுமிக்கும் வேலை கிடச்சிருச்சு போகணும், முத்துப்பாண்டிக்கும் வேலை வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது எல்லாரும் அவங்கவுங்க வேலையை தானே பார்க்க முடியும். நீங்கள் யாராவது ஒருத்தர் இருந்திருந்தா நீங்கள் எசக்கியை பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. அப்படி எசக்கி சேர் மேலே ஏற சொல்லும்போது நீங்கள் வந்திருப்பீங்க, தடுத்திருப்பீங்க. யாருமே இல்லாதனால தான் இப்படியெல்லாம் நடந்திருக்கு. இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் நடக்கிறதுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தப்பா? கரெக்டு தான். ஆனால் அதுக்குன்னு இப்போ என்ன பண்ண போகிறேன்? எசக்கி லக்கேஜ்லாம் பேக் பண்ணு, நாம் வீட்டுக்கு வந்து போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது சண்முகத்துக்கு பேச முடியாது. சண்முகமாக வந்து இங்கே நின்னா எசக்கி நான் தான் வந்து உன்னை பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது நீ நான் சொல்கிறத கேட்டு தான் ஆகணும், இதுக்கு வேறு வழியே இல்லைன்னொன்னே, ஆமாம்ப்பா அத்தை தானப்பா வந்தாங்க, அவங்க பேச்சை நான் கேட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே பெட்டி படுக்கையெல்லாம் வந்து பேக் பண்ணுறாங்க. ரத்னாலேருந்து வீரலட்சுமியிலேருந்து யாருமே எதுவுமே வந்து தடுக்கவே இல்லை, அப்படியே இருக்காங்க. உடனே சண்முகம் வந்துடுறாங்க. என்ன அத்தை பெட்டியோட இங்கே வந்திருக்க போல, என்ன எசக்கியை பக்கத்துல இருந்து பார்த்துக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டியான்னு சொல்லி சண்முகம் வந்து கேட்குறாங்க. உடனே இல்லைப்பா நான் தான் போகிறேன்னு எசக்கியை வந்து சொல்கிறாங்க. ஏய் என்ன இல்லை காமெடி பண்ணுறியா அப்படின்னு நம்ம சண்முகம் வந்து எதுவும் தெரியாதனால சிரிச்ச முகமாக வந்து பேசுகிறாங்க. எசக்கி 2-3 நாள் இருக்கிறதுக்கு எதுக்குமா ஒரு மாதத்துக்கு தேவையான லக்கேஜெல்லாம் பேக் பண்ணிட்டு போகிறீங்க? அண்ணன் நான் வந்து பாக்கியம் அத்தை வீட்டுக்கு வந்து போக போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே சண்முகத்துக்கு இப்போ தான் புரியுது, என்னது பாக்கியம் அத்தை வீட்டுக்கா அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. தெரிஞ்சுதான் சொன்னியா, இந்த அண்ணன் பேச்சை கேட்டுட்டு தானே நீ இந்த துண்டை தாண்டி அந்த பக்கம் போன, திருப்பி அந்த துண்டை தாண்டி இந்த பக்கம் வந்த, என்ன நடந்துருச்சுங்கிறத விஷயத்தெல்லாம் மறந்துட்டு பேசுறீங்களா? சண்முகம் கோவப்படாத அப்படின்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. நான் பக்கத்துல இருந்து பார்த்துப்பேன், நீங்கள் யாருமே இல்லையேப்பா, அப்படி இருக்கும்போது நான் எப்படிப்பா என் மருமகளை இங்கே விட்டுட்டு போக முடியும்? சரி அங்கே என்னென்னலாம் நடந்துச்சுன்னு என்னை விட உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ மரியாதையாக என்ன பண்ணியிருக்கணும்? என் வீட்டுக்கு வந்தால் அது கரெக்டாக இருக்காது, என் வீட்டுக்காரர் இருப்பார், அவர் பிரச்சனை வந்து பண்ணுவாப்புல, எசக்கி அடிப்பாங்க, அதெல்லாம் சரி வராது. அதனால தானே நான் என் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். பாக்கியத்தை நீ என் தங்கச்சியெல்லாம் கூட்டிகிட்டு போகிறதுக்கெல்லாம் உரிமையெல்லாம் கிடையாது. நீ இந்த வீட்டில் இருந்து பத்திரமா பார்த்துக்க, அதுதான் என்னால் அனுமதி கொடுக்க முடியுங்கிற மாதிரி சொன்னோன்னே இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு நம்ம பாக்கியம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எது சரிப்பட்டு வராது? அங்கே சவுந்தரபாண்டி இருக்காங்க. எப்படிப்பட்ட நிலைமையிலேருந்து எசக்கியை கூட்டிகிட்டு வந்தேன்னு எனக்கு தான் தெரியும். அந்த நேரம்னு பார்த்து சிவபாலன் மட்டும் வரலனா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. முடியாதத்த, எப்போதுமே இந்த சண்முகம் வந்து சிரித்து பேசுகிறான்னு நினைக்க வேணாம். நீ போகலாம் அத்தை, உனக்கு உன் மருமக வேணும், பத்திரமா பார்த்துக்கணும் வசதின்னு நினச்சேன்னா உண்மையாக இருந்தா நீ தான் இந்த வீட்டுக்கு வந்து வரணும் அப்படின்னு சண்முகம் வந்து பேசுகிறாங்க.